உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பு யார் இந்த மகர ராசிக்கார்? தகரத்தையும் தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள்தான் மகர ராசிக்கார். மகரம் என்றாலே சிகரத்தில் ஏறி சாதனை செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு உள்ளடங்கிய ஒன்பது வாதங்கள் என்னென்ன? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசிக்காரர்களுடைய ஏப்ரல் மாத கிரக நிலையை முதலிலே கவனிப்போம். தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய், சுக்கிரன், சனி. தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே சூரியன், புதன், ராகு. சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற நான்காவது இடமான மேஷத்திலே குரு. பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஒன்பதாவது இடத்திலே கன்னியிலே கேது. அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே பன்னிரெண்டாவது இடத்திலே சந்திரன். இதுதான் ஏப்ரல் மாத மகர ராசிக்காரர்களுடைய கிரக நிலைகள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நடக்க இருக்கின்ற ஏப்ரல் மாத கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தனம் வாக்கு குடும்ப ஸ்தானமாக இருக்கின்ற ஒரு கும்பத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமாக இருக்கின்ற மீனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானமாக அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது மீனத்தில் இருந்து மேஷத்திற்கு மாறுகிறார். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். நிறைய யோசிக்கும் திறமையுடைய மகாராசி மகர ராசி அன்பர்களே, நீங்கள் புதுமை படைக்க எண்ணுபவர்கள். இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம், எதிர்ப்புகள் விலகும், கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், பல வகையான யோகங்கள் ஏற்படும், உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும், மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும் போது நிதானம் தேவை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளிலே சாதகமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்மை தீமையை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வார்கள். போட்டிகள் மறை. திருமணங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் தரும். குடும்பத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். வாய்க்கு ருசியான உணவும் கிடைக்கும். பெண்களின் மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை இயக்கும் போது கவனம் தேவை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலும் எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். வாகனங்களை ஓட்டும் பொழுது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். மேலிடத்தில் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய மனக்கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனை கைகொடுக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இந்த ஏப்ரல் மாதத்திலே பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகள் சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேருவார். அயல் நாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தந்தை மகன் உறவு சுமூகமாகும். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த திரு ஓணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல்கள் பெறுவார்கள். தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைவார்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். மகர ராசியை சார்ந்த அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த ஏப்ரல் மாதத்திலே திருமணத்திற்கான வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவுக்கு வர வேண்டும். தொழில் அதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார். லாபம் பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெறுவார். மகர ராசியை சார்ந்த சேர்ந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரம் ஊனமுற்றோருக்கு தொண்டு செய்வதும் பிரதோஷ காலத்திலே சிவனை வழிபடுவதும் கஷ்டங்களை நீக்கி வீண் விரயத்தை குறை காரிய தடையை நீக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் பத்தொன்பது இருபது ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் பன்னிரண்டு பதிமூணு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண்கள் எட்டு நான்கு ஆறு ஐந்து ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு தினமும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலன்கள் விசேஷமாக சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு நற்பலனை எட்டலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு கூடுதல் இன்பத்தை நீங்கள் பெறலாம், நன்மையை அறியலாம்.
எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.